இப்போ நம்ம என்ன பாக்குறோம்னா செய்வினை தோஷத்துக்கான பரிகாரம். கந்திஷ்டிக்கு அடுத்தது வரங்க. செய்வினை தோஷத்துக்கான பரிகாரம் வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை ராகு கால வேலையில வந்து பாத்தீங்கன்னா திருவாக்கரை காளி கோயிலுக்கு வந்து பார்த்து போயிடுங்க. சரிங்களா? அது வந்து பாத்தீங்கன்னா இந்த சந்திரமௌலீஸ்வரர் கோயில் ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயில். இந்த ஸ்தலத்துக்கு நீங்க வந்து போய் கால் மிதிச்சீங்கனாலே உங்களுக்கு உங்களோட வீட்டுல யார் உங்களுக்கு என்ன சூனியம், என்ன மந்திரம், என்ன தந்திரம், என்ன பண்ணாலும் சரி, இதை எல்லாமே வந்து நீங்க நிச்சயமா வந்து அதுல இருந்து வெளியே வர முடியும். இந்த கோயிலுக்கு போயிட்டு உங்களுக்கு என்ன ஏஜோ, இருபத்தஞ்சு வயசு, நாற்பத்தி ஒரு வயசு, ஐம்பது வயசு, அறுபது வயசு, என்ன வயசு இருந்தாலும் உங்க வயசுக்கு ஏற்ப எலுமிச்சை பழத்தை வந்து மாலையா கோத்துக்கோங்க. எலுமிச்சை பழத்தை வந்து இந்த ஊசியில குத்தி மாலையா கோக்க கூடாது. அது நான் உங்களுக்கு ஒரு தனி வீடியோவா போடுறேன். ஆஹ் முடிந்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா எலுமிச்சை வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அந்த நூல்ல வந்து கட்டி கோப்பாங்க, அந்த மாதிரி கோத்துக்கோங்க. அப்படி இல்லை வேற வழி இல்லைன்னா நீங்க வந்து நார்மலா மாலையா கோத்துக்கோங்க. உங்களோட வயது என்ன வயதோ அந்த அத்தனை எலுமிச்சை பழத்தை வந்து கோ கோத்துட்டு அந்த கோயிலுக்கு போயிட்டு பரிகாரம் பண்ணிக்கோங்க. அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கனாலே மிக சிறப்பா அங்க நிறைய விஷயங்கள் வந்து நீங்க வந்து பாப்பீங்க. அங்க வந்து சந்திரமௌலீஸ்வரர் வந்து ரொம்ப சிறப்பான வந்து ஒரு தெய்வம். அங்க தரிசிச்சுட்டு காளியும் தரிசிச்சுட்டு உங்களுக்கு எத்தனை உங்களோட வயது என்னவோ அதற்கான எலுமிச்சை பழ மாலையும் வந்து ஆஹ் காளிக்கு வந்து சாத்திட்டு ஆஹ் அர்ச்சனை பண்ணிட்டு வந்துருங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் அங்க போயிட்டு உங்களுக்கு எவ்வளவு மோசமா, நீங்க ரொம்ப மோசமா இருக்கீங்க அப்படின்னா வந்து நூத்தி எட்டு தீபம். ஓகேங்க, எங்களுக்கு எனக்கு வந்து ஒரு உறுத்தலா இருக்க இருக்குமோன்னு ஒரு டவுட் இருக்கு அப்படின்னா பன்னெண்டு தீபம். கொஞ்சம் உக்கிரமா இருக்குன்னா இருபத்தி ஏழு தீபம். ஓகேங்களா? கொஞ்சம் இதுவா இருக்கிறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டு தீபம் சவுண்டு வரும். இருபத்தேழு தீபம், நூத்தி எட்டு தீபம். எனக்கு ரொம்ப மோசமா இருக்கு மேடம், கண்டிப்பா நான் பாதிக்கப்பட்டிருக்கேன், எனக்கு வந்து தெரியுது அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா நூத்தி எட்டு தீபம், உங்க வயசுக்கு ஏத்த எலுமிச்சை பழ மாலை, இது ரெண்டு தான் அங்க விஷயம். சரிங்களா? இந்த ஸ்தலத்துக்கு போய் மெரிச்சிட்டு வந்துட்டீங்கனாலே உங்களுக்கு, நீங்க போயிட்டு வாங்க, நீங்க வந்து கூகுள் பண்ணுங்க. கூகுள் பண்ணீங்கனாலே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலுமே வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. ஸோ அதை பார்த்துட்டு நீங்க போயிட்டு வாங்க. போயிட்டு வந்தீங்கனாலே பாத்தீங்கன்னா உங்களுக்கு எந்த தோஷங்கள் இருந்தாலும் சரி, என்ன யாருன்னா எதனா பண்ணியிருந்தாலும் சரி, அது எல்லாத்துல இருந்தும் மீண்டு நிச்சயமா வர முடியும்.
ஃபர்ஸ்ட் இது. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா, ரெண்டாவது சொல்றேன் அப்படியே நோட் பண்ணிக்கோங்க நீங்க. விநாயகருக்கு, சரிங்களா, விநாயகருக்கு சூர தேங்காய் வந்து விடுறது. இதையும் வந்து பாத்தீங்கன்னா இதே சேம் பன்னெண்டு இருபத்தேழு நூத்தி எட்டு விநாயகர் கோயில்ல வந்து சூர தேங்காய் விடுவது. இது புரியுமான்னு தெரியல உங்களுக்கு, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இதுல எதனா டவுட் இருந்தா கேளுங்க. அம்மா கோயில் வந்து பாத்தீங்கன்னா திருவாக்கரை வக்ர காளி, சரிங்களா, காளி கோயில். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சூர தேங்காய் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஏழு சாரி பன்னெண்டு இருபத்தேழு இல்லைன்னா நூத்தி எட்டு தேங்காய் வந்து சூர தேங்காய் விடுறது. தேங்காய் இருக்கு இல்லைங்களா, இதெல்லாம் இந்த பழக்கமே இப்ப இல்லாம போயிடுச்சு. நம்ம நம்ம தேங்காய் வந்து ஒரு பெரிய அற்புதமான ஒரு இறைவனோட படைப்புங்க. அது உங்ககிட்ட இருக்கிற நெகட்டிவ் வைப்ஸ், நெகட்டிவ் இது என்ன இருந்தாலும் அந்த சூர தேங்காய் யாருக்கு அந்த மாதிரி இருக்கோ அவங்க கையால சூர தேங்காய் விட சொல்லுங்க. அந்த உடம்புல வர வைப்ரேஷன், வாழ்க்கை இந்த சூர தேங்காய் விடுற பழக்கம்லாம் இல்லாம போயிடுச்சு. அதுல நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆஹ் சோ சூர தேங்காய் வந்து பன்னெண்டு இருபத்தேழு நூத்தி எட்டு. நான் வந்து நூத்தி எட்டு விடணுமா, உங்களுக்கு ரொம்ப ப்ராப்ளம் வந்து ஹெவியா இருக்குன்னா நீங்க வந்து தாராளமா நூத்தி எட்டு விடலாம். ஓகேங்களா? இதை நோட் பண்ணிக்கிட்டீங்களா? கையெழுத்து கொஞ்சம் மோசமா இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ரெண்டு நோட் பண்ணிட்டீங்களா? இது எடுமா. வளர்பிறை வெள்ளிக்கிழமை, சரிங்களா?
இதெல்லாம் நேயர்களே நான் வந்து அத்தனை கிளைண்ட்ஸ்க்கு வந்து சொல்லி நானுமே வந்து பாத்தீங்கன்னா பர்சனலா எல்லா பரிகாரங்களும் வந்து பாத்தீங்கன்னா பார்த்துருக்கேன். ஒவ்வொரு நாளும் நம்ம பாக்குறோம் இல்லையா, நிறைய ஜாதகங்கள், நிறைய விஷயங்கள், ஒவ்வொருத்தருக்கு எப்படி ரியாக்ட் ஆகுது, எந்த கிரகங்களோட அமைப்பு இருந்தா யார் யாருக்கெல்லாம் ரியாக்ட் ஆகுது எல்லாம் பார்த்துதான் சொல்றேன். எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா கிரகங்கள் பின்னாடி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடாது. கிரகங்கள் வந்து பாத்தீங்கன்னா உங்களோட பூர்வ ஜென்ம கர்மாக்கள். அப்போ இறைவன் வந்து எதுக்கு இருக்காருன்னா நிச்சயமா இதுக்கான ஒரு ஸ்தலங்கள், ஒரு பாவம் இருக்கு, நம்ம வந்து ஒரு தப்பு பண்ணிட்டோம், கண்டிப்பா வந்து ஒரு பாவம் நீங்க பண்ணீங்கன்னா அதற்கு அஹ் கண்டிப்பா வந்து பாப விமோக்ஷனம் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கு. அது யார் யாருக்கெல்லாம் கொடுக்கணும், யார் யாருக்கெல்லாம் கிடைக்கணும், இதுதான் வந்து இந்த பிரபஞ்சம் வந்து முடிவு பண்றது. ஓகேங்களா? சோ இது வந்து நம்ம கேட்கறது, நம்ம எழுதுறது, நம்ம பேசுறது, இது எதுவுமே கிடையாதுங்க. நீங்க எப்போ இந்த ஸ்தலத்துல போய் நிக்கிறீங்களோ அப்ப இறைவன் வந்து உங்களுக்கு உத்தரவு கொடுத்துட்டாருன்னு அர்த்தம். பேசுறவங்க பேசிக்கிட்டே இருக்கோம், நீங்க முன்னேறி போயிட்டே இருங்க, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். நம்ம நம்ம வேலையை பார்ப்போம், கமெண்ட் பண்றவங்க கமெண்ட் பண்ணட்டும். நம்மளை பத்தி நம்ம வந்து நம்மளோட வாழ்க்கையில சக்சஸா மாத்தி போறதுக்கு என்ன வ- என்ன வழியோ நம்ம அதை பண்ணிட்டு போவோம். இந்த ஸ்தலத்துல போய் மிரிச்சிங்கன்னா நான்லாம் எதுவுமே சொல்ல வேணாங்க, உங்களுக்கே புரிஞ்சு புரிஞ்சிடும். என் மூலியமா வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த ஸ்தலங்கள், நிறைய பேருக்கு தெரியாம இருக்கும். என் மூலியமா கடவுள் வந்து இந்த பிரபஞ்சம் வந்து உங்களுக்கு தெரிய வைக்குது, அவ்வளவுதான். சோ வளர்பிறை வெள்ளிக்கிழமையில ராகு கால வேலையில போயிடுங்க. தில்லை காளிக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்தலம் போய் மெரிச்சிங்கனாலே உங்களுக்கு நெகட்டிவ் எதுவுமே வராதுங்க. இதை வந்து பாத்தீங்கன்னா கண் திருஷ்டிக்காக இது அந்த குங்கும அர்ச்சனை பண்ணி அந்த அம்மனோட கண்ணை பாக்குறதுக்கே வந்து ஆயிரம் கண்கள் வேணும். என்ன கஷ்டம் என்ன என்ன வேணா இருக்கட்டும்ங்க, இந்த ஸ்தலங்கள் போய் பாருங்களேன், என்ன அற்புதம் உங்க வாழ்க்கையில நடக்குதுன்னுட்டு.
ரொம்ப உக்ரமா இருக்கு, எனக்கு வந்து ரொம்ப பிரச்சனையா இருக்கிறவங்க நார்மலா வந்து ஒரு வாட்டி போயிட்டு வாங்க. ரொம்ப பிரச்சனையா இருக்குன்னு சொல்றவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒன்பது வாரம் போங்க. அது இந்த மாசத்துல ஒரு வாரம்ல போலாம், அடுத்த மாசம் போலாம், அதுக்கு அடுத்த மாசம் போலாம். அதுக்குன்னு வந்து நான் வந்து இப்ப போனா ரெண்டு வருஷம் கழிச்சு அடுத்த வாரம் போனேன்னு சொல்லக்கூடாது. சோ இந்த மாதிரி கண்டினியூவா வந்து நீங்க வந்து ஒரு ஒன்பது வாரம் இல்ல கொஞ்சம் நடுவுல பிரேக் இருந்தாலும் சரி, எவ்வளவு சீக்கிரம் முடிக்க முடியுதோ முடிங்க. சோ இந்த மாதிரி ஒன்பது வாரம் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் தில்லை காளிக்கு வந்து பாத்தீங்கன்னா குங்கும அர்ச்சனை வந்து பண்ணுங்க. அந்த ஸ்தலம் போயிட்டு வாங்க. நான் சொல்றதை விட உங்களுக்கு டைரக்டாவே புரியும் எல்லாமே. நிச்சயமா தமிழ் செல்வி, நிச்சயமா தமிழ் செல்வி. நிறைய பேருக்கு புரியறது இல்லம்மா அது. தமிழ் செல்வி நான் எழுதி புரியுதுன்னா அது உங்களுக்கு தான் நினைக்கிறேன். இது ரெக்கார்ட் ஆஃப் பண்ணியாச்சா? நன்றிங்க, நன்றி நன்றி எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. எல்லாருக்கும் இந்த வந்து வீடியோ போய் சேரணும். உங்களை உங்க வீட்டுல உங்க குடும்பத்துல என்ன தோஷங்கள் இருந்தாலும், என்ன கந்திஷ்டி, இந்த நிறைய வந்து செய்வினை பிரச்சனை எல்லாம் இருக்கா இல்லையான்னு கேக்குறாங்க. இதெல்லாம் அனுபவிக்கிறவங்களுக்கு தான் தெரியும் இல்லைங்களா? சோ இந்த மாதிரி என்ன விஷயங்கள் இருந்தாலும் உங்க வாழ்க்கை மாற்றி இந்த ஸ்தலங்களுக்கு வந்து நான் கொடுக்குற ஸ்தலம் எல்லாம் வந்து போய் பாருங்க. உங்களுக்கு நிச்சயமா உண்மை என்ன அப்படிங்கிறது புரியும். முழு நம்பிக்கையோட போங்க. ஓரளவுக்கு உங்களுக்கு டவுட் இருந்தாலும் அந்த ஸ்தலத்துல நீங்க வந்து போய் உங்களோட பா உங்களோட காலை வைக்கும் போது உங்களுக்கு நிச்சயமா நிறைய விஷயங்கள் புரிய புரியும். நம்ம முன்னோர்கள்லாம் வந்து நான் அடிக்கடி சொல்லுவேன், மிகப்பெரிய ஜீனியஸ். நம்ம வந்து அவங்கள டவுட் பண்றதுக்கோ நம்ம கேட்கறதுக்கோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரம் வருஷம் பழமையான ஸ்தலங்கள், இரண்டாயிரம் வருஷம் பழமையான ஸ்தலங்கள் எப்படி இன்னும் இருக்கு. இந்த சந்திரமௌலீஸ்வரர் கோயில் இருக்கு பாத்தீங்களா, அந்த சிவனே வந்து பாத்தீங்கன்னா மூன்று முகத்தோட இருப்பாருங்க. பிரம்மர், விஷ்ணு, அந்த மாதிரி சிவன், இந்த மூணு முகத்தோட இருப்பார். அந்த ஸ்தலத்துல ஒன்னொன்னும் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு அற்புதங்கள்ங்க. இப்ப நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த தில்லை காளி, அப்பா ஒரு சின்னதா வந்து உங்க உங்க ஃபேமிலி மேல இல்ல உங்க குழந்தைங்க மேல யாருன்னா வந்து இது வந்தா கூட அப்படியே அது ரிப்பீட் ஆயிடும். அந்த இந்த கோயிலுக்கெல்லாம் அடிக்கடி போயிட்டு வாங்க, எந்த நெகட்டிவும் வந்து உங்க கிட்டேயே வராது. போய் பாருங்க, சரிங்களா? அடுத்தது போயிடலாமா? சோ இந்த கந்திஷ்டிக்கான ஒரு விஷயங்கள் இதெல்லாம், சரிங்களா?
மேல இதுவே. சோ அடுத்தது போயிடலாங்களா? தமிழ் செல்வி சாப்பிட்டாச்சுங்களா? இது ஆஃப் பண்ணிடுமா. தமிழ் செல்வி சாப்பிட்டாச்சுங்களா?